ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு, நானும் தேவனுடைய வீட்டை சேர்ந்தவன். I am also belonging to God's house. Mark எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 27 முதல் 29 வரை உள்ள வசனங்கள். இயேசு அவளை நோக்கி, முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் மேஜையின் கீழ் இருக்கும் நாய்க்குட்டிகள் பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கைகளை தின்னுமே என்றாள். அப்பொழுது அவர், நீ சொன்ன அந்த வார்த்தை நிமித்தம் போகலாம், பிசாசு உன் மகளை விட்டு நீங்கி போயிற்று என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழியத்தை முதலாவது கலிலேயா பகுதியிலே அவர் ஆரம்பித்தார். பின்பு அவர் தீரு, சீதோன், தெக்கப்போலி போன்ற புறஜாதியார் வாழ்கிற ஜனங்கள் மத்தியிலே அவர் ஊழியம் செய்யும்படி அவர் போனார். அநேக அற்புத அதிசயங்களை இயேசு செய்தார். இவைகளெல்லாம் கேள்விப்பட்ட அந்த பக்கத்து மக்கள் இயேசுவை எப்படியாவது பார்க்க வேண்டும் என்று ஆவலோடு வாஞ்சியோடு கூட இருந்தார்கள். அப்படி ஆண்டவராகிய இயேசுவானவர் தீரு சீதோன் தேசங்களின் வழியாய் போய் அங்கே ஒரு பட்டணத்திலே அவர் இருக்கும் பொழுது, தங்கியிருக்கும் பொழுது, ஒரு கிரேக்க பெண், அந்த நாட்டைச் சேர்ந்த ஒரு கிரேக்க பெண் இயேசுவை பார்க்கும்படி அவர் வாஞ்சியோடு கூட ஓடி வந்தார். காரணம், அவளுக்கு ஒரு முக்கியமான ஒரு தேவை இருந்தது. அந்த அவசரமான ஒரு தேவைக்காக ஆண்டவரை தேடி வந்தாள். இயேசு குறித்து கேள்விப்பட்ட அவள், அவரால் தான் என் வாழ்க்கை பிரச்சனை தீரும் என்று அவள் விசுவாசித்து அவரிடத்தில் ஓடி வந்தாள். நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் வருகிறீர்கள், எந்த நோக்கத்துக்காக, எந்த தேவைக்காக, எந்த பிரச்சனைக்காக, எந்த நெருக்கத்துக்காக நீங்கள் ஆண்டவரிடத்தில் வருகிறீர்களோ, நிச்சயமாக அவைகளை தீர்க்க ஆண்டவராக இயேசு அவர் போதுமானவராக, வல்லமை உள்ள ஆண்டவராக இருக்கிறார். முதலாவது பார்க்கிறோம், அவள் கருத்தாய் வேண்டிக் கொண்டாள். இயேசுவிடத்தில் அவள் கருத்தாய் வேண்டிக் கொண்டாள். இந்த சீரோபேனிக்கியா நாட்டை சேர்ந்த இந்த கிரேக்க பெண் இயேசு இருக்கும் இடத்தை தேடி வந்து விட்டாள். அவளுடைய ஒரே ஒரு விண்ணப்பம் இதுதான், என் மகளை பிடித்திருக்கும் பிசாசை துரத்த வேண்டும், நீ துரத்தி விட வேண்டும் ஆண்டவரே என்று அவள் கெஞ்சினாள், ஜெபித்தாள்.
அருமையானவர்களே, நாமும் நம்முடைய தேவை என்னவோ அந்த தேவையை கர்த்தரிடத்தில் சொல்லி நாம் அவரிடத்தில் கருத்தாய் வேண்டிக் கொள்ள வேண்டும். யாக்கோபு 5வது அதிகாரம் 17வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தும் மழை பெய்யாதபடிக்கு அவன் கர்த்தரை நோக்கி கருத்தாய் ஜெபம் பண்ணினான் என்று சொல்லி வசனம் சொல்கிறது. ஆம் ஆண்டவரே, நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவர். நாம் வீணான வார்த்தைகளை கொண்டு அளப்பாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ண நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இயேசுவானவர் தன்னை தேடி வந்தவர்களை அன்போடு ஏற்றுக்கொண்டு அவர்களை நேசித்து அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்டு அவர்களுக்கு உதவி செய்தார். இந்த பெண்ணிடத்தில் இயேசு சற்று கடினமாய் நடந்து கொண்டார். அவள் செய்த விண்ணப்பத்தை கேட்ட இயேசுவானவர் அவளிடத்தில் கடினமாய் நடந்து கொண்டார். காரணம் என்னவென்றால், அவளுடைய விசுவாசம் வியக்கத்தக்க ஒரு விசுவாசமாக இருந்தது. அந்த விசுவாசத்தை தன்னுடைய சீஷர்கள் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும், பிறகு இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இயேசுவானவர் அவளிடத்திலே சற்று கடினமாக நடந்து கொண்டார். இயேசு சொன்னார், முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். 27வது வசனம். இயேசு அந்த பெண்ணிடத்தில், நான் வந்தது இஸ்ரவேல் மக்களுக்காக, முதலாவது அவர்கள் திருப்தி அடையட்டும். அப்ப இயேசு வைத்திருக்கிற ரட்சிப்பு, தெய்வீக சுகம், விடுதலை, ஆறுதல், சமாதானம், நித்திய ஜீவன், இவைகளெல்லாம் என் ஜனங்களுக்கு தான் நான் முதலாவது தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படி என்றால் அந்த ஆசீர்வாதங்களை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்று சொல்கிறார். இயேசு அவளை உதாசீனப்படுத்தின போதும் அவள் மனமடிந்து திரும்பி போய்விடாமல் இன்னும் அதிகமாய் கர்த்தருடைய பதிலுக்காக அவள் ஆண்டவரை நோக்கி அவர் விண்ணப்பம் பண்ணினார். அது நிமித்தம் அவளுடைய விசுவாசம் குறைந்து போகவில்லை. அவருடைய விசுவாசம் இன்னும் அதிகரித்து ஆண்டவரிடத்தில் நெருங்கி வர செய்தது. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, நம்முடைய ஜெபத்துக்கு பதில் வராத போது அல்லது பதில் தாமதப்படும் பொழுது நம்முடைய மனநிலைமை எப்படி இருக்கிறது? சிலர் கர்த்தருக்கு விரோதமாக பேசவும் முறுமுறுக்கவும் குறை சொல்லவும் ஆரம்பிக்கிறார்கள். ஆகவேதான் இயேசு சொன்னார், நீங்கள் சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார். லூக்கா 18:1. யாக்கோபு போராடி ஜெபம் பண்ணினான்.
வெற்றி பெற்றான். ஆண்டவரிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். ஆதியாகமம் 32வது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். இந்த சீரோபேனிக்கியா நாட்டை சேர்ந்த இந்த கிரேக்க பெண்ணும் இயேசுவிடத்தில் விடாப்பிடியாய் கேட்டுக்கொண்டு நின்றான். நான் பெற்றுக்கொண்டால் விடாப்பிடியாய் ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டாள் என்பதற்கு ஒரு முன் உதாரணமாக இவள் இருப்பதை பார்க்கிறோம். நாய்க்குட்டி என்று இயேசு குறிப்பிட்டு சொல்லுகிறது வீட்டிலே வளர்க்கப்படும் ஒரு செல்ல பிராணியை குறித்து ஆண்டவர் இங்கே பேசுகிறார். இரண்டாவது காரியம் பார்க்கிறோம், கருத்தாய் அவள் மனம் திரும்பினாள். 28வது வசனம் சொல்லுது, அதற்கு அவள் மெய்தான் ஆண்டவரே, மெய்தான் ஆண்டவர், ஆகிலும் மேஜையின் கீழ் இருக்கும் நாய்க்குட்டிகள் பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கைகளை தின்னுமே என்றார். அவள் தன்னை அந்த வீட்டிலே வளர்கிற ஒரு நாய்க்குட்டியாக தன்னை பாவித்து, மெய்தான் ஆண்டவரே, நான் நாய்தான் என்று தன்னை ஒத்துக்கொண்டார். அன்றைக்கு இருந்த யூதர்கள் தங்களை மேன்மையாக கடவுளுடைய பிள்ளைகள் என்று உயர்ந்ததாக நினைத்தார்கள். யூதர் அல்லாத மற்றவர்களை நாய்கள் என்று நினைத்தார்கள். அப்படி என்றால் அவர்கள் அசுத்தமானவர்கள் என்று நினைத்தார்கள். இங்கே ஆண்டவராகிய இயேசுவானவர் நாய்க்குட்டிகள் என்று சொல்லும்போது அந்த புறஜாதிய பெண் தன்னை தாழ்த்தினார். மெய்தான் ஆண்டவரே, நாங்கள் நாய்க்குட்டிகள் தான், ஆனால் வீட்டிலே வளர்கிற நாய்க்குட்டிகளாக நாங்கள் இருக்கிறோம். அவள் தன்னை நாயாக ஏற்றுக்கொண்ட போது இயேசு அவளை மகளாக ஏற்றுக்கொண்டார். ஆம் அருமையானவர்களே, இன்றைக்கு யாரெல்லாம் தங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் அங்கீகரிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். இன்றைக்கு நமக்குள்ள அப்படிப்பட்ட தாழ்மை வேணும். வேதம் சொல்கிறது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களானார்கள் என்று வேதம் சொல்கிறது. அப்படி என்றால் எல்லாரும் பாவிகள் என்று சொல்லும் பொழுது நான் பாவிதான் ஆண்டவரே என்று ஒத்துக்கொள்ளுகிற, இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிற அந்த நல்ல உள்ளத்தை ஆண்டவர் விரும்புகிறார். இன்றைக்கு ஒருவரை பாவி என்று சொன்ன உடனே அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிற இருதயங்கள் இன்றைக்கு அநேகர் இருப்பதை பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, நாம் தேவ சமூகத்திலே வரும்பொழுது ஆண்டவர் நம்மை உணர்த்துகிற காரியத்திலே நாம் உண்மையாய் தாழ்த்தி நம்மை அர்ப்பணிப்போமானால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் கிரியை செய்ய முடியும். ஆகவே இங்கே பார்க்கிறோம், அவருடைய விசுவாசத்தையும் மாற்றத்தையும் அவளுக்குள் கடவுளுடைய வார்த்தை கொண்டு வந்தது. இயேசு சொன்ன இந்த வார்த்தை அவளுக்குள்ள மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் விசுவாசத்தையும் அவளுக்குள் கொண்டு வந்தது. கர்த்தருடைய வார்த்தை ஒருபோது நம்மை சோர்ந்து போக பண்ணாமல் உற்சாகப்படுத்துகிறதா இருக்கிறது பார்க்கிறோம். எபிரேயருக்கு நிருபம் 4வது அதிகாரம் 12வது வசனத்தில் வாசிக்கிறோம், கர்த்தருடைய வார்த்தை ஜீவனும் வல்லமை உள்ளதா இருக்கிறது. ஆம் அருமையானவர்களே, ஜீவனும் வல்லமை உள்ள வார்த்தை, அது நம்மை உயிர்ப்பிக்கிற வார்த்தை, நம்மை குணமாக்குகிற வார்த்தை, நம்மை மாற்றுகிற வார்த்தை. ஆகவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பது கர்த்தருடைய வார்த்தை என்பதை நீங்கள் மறந்து போகாதீர்கள். இயேசு இஸ்ரவேலுக்கு மட்டும் தேவன் அல்ல, அவர் புறஜாதிகளுக்கும் தேவன்தான் என்று அவள் அறிக்கை செய்தாள். ஆகவே விசுவாசித்தாள். இயேசு சிலுவையில் மரித்தது யூதர் புறஜாதியர் அனைவருக்காகவும் இயேசு சிலுவையில் மரித்தார். யூதருக்கும் புறஜாதியாருக்கும் நடுவே இருந்த அந்த பகையாகிய நடுசுவரை அவர் தகர்க்கும்படிக்கு தான் சிலுவையில் பலியானார். அவர் சிந்தின ரத்தம் இன்றைக்கு எல்லாருடைய பாவங்களை கழுவி சுத்திகரித்து அவருடைய பிள்ளைகளாக மாற்றுகிறது. இன்றைக்கு யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை. இதுதான் புதிய உடன்படிக்கை. இயேசு தாம் சிந்தின அந்த பரிசுத்த இரத்தமாகிய அந்த இரத்தத்துக்குள்ளாக தம்முடைய பிள்ளைகளை மீட்டு அவர்களை யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் இல்லாதபடிக்கு இருதிறத்தாரையும் அவர் ஒன்றாக்கினார் என்று வசனம் சொல்கிறார். ஆகவே இந்த கிரேக்க பெண் அதை தெரிந்து கொண்டாள். நம் ஆண்டவராகிய இயேசு அவர் புறஜாதிகளுக்கும் தேவன். எப்படி என்றால் ஆண்டவர் சொல்கிறார், முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும், முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும், பின்பு அப்படி என்றால் புறஜாதியர் ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்பதை அவள் மிக உறுதியாக நம்பினாள். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, அவள் இஸ்ரவேல் வம்சத்தாராய் இல்லாவிட்டாலும் விசுவாசத்தினாலே தானும் தேவனுடைய வீட்டைச் சேர்ந்தவள் என்பதை அவள் விசுவாசித்தாள், அறிக்கையிட்டாள். யோவான் 1:12 வாசிக்கிறோம், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாகி அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவளுக்கு அதிகாரம் கொடுத்தார். ஆம் அருமையானவர்களே, ஆண்டவரை விசுவாசித்து இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிற தேவ பிள்ளைகள் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். ஆகவே அவருடைய பிள்ளை என்று வந்தபொழுது அவருடைய வீட்டை சேர்ந்தவராகத்தான் நாம் மாறுகிறோம். மூன்றாவது, போராடி வெற்றி பெற்றார். இயேசு தன்னை அவமரியாதையாக பேசிவிட்டார் என்று அவரை விட்டு போகாமல் இன்னும் அவரிடத்தில் நெருங்கி சென்றார். அருமையானவர்களே, நம்முடைய விசுவாசத்துக்கு எத்தனை தடைகள் வந்தால் நாம் அவரை விட்டு போகாதபடிக்கு நம்மை தாழ்த்தி அவரிடத்தில் நாம் நெருங்கி வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். 28வது வசனம் சொல்கிறது, ஆகிலும் மேஜையின் கீழே இருக்கும் நாய்க்குட்டிகள் பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கைகளை தின்னுமே என்றார். இந்த விசுவாச வார்த்தை இயேசுவின் உள்ளத்தை அசைத்து விட்டது. ஆம், அருமையான தேவ பிள்ளைகள், அவர் சொல்கிறார், ஆண்டவரே, மேஜையில் இருக்கக்கூடிய அப்பம் உம்முடைய பிள்ளைகளுடைய, நான் அதை கேட்கவில்லை. ஆனால் பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் பொறுக்கி தின்பதற்கு அவைகளுக்கு உரிமை உண்டு, அதை தாருங்கள் என்று கேட்டார். எவ்வளவு பெரிய விசுவாசம் பாருங்கள். ஆம், அருமையானவர்களே, இன்றைக்கு நமக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் வேண்டும். என் ஆண்டவர் நிச்சயமாக என்னை அவர் ஆசீர்வதிப்பார், எனக்கு விடுதலை தருவார், என்னை குணமாக்குவார், என்னை பலப்படுத்துவார், எனக்கு உதவி செய்வார் என்கிற அந்த நல்ல விசுவாசம் நமக்கு இருந்தால் நிச்சயமாக அவர் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்வார், அற்புதங்களை செய்வார். அருமையானவர்களே, ஆகவே இயேசுவின் இருதயம் அசைக்கப்பட்டது. இஸ்ரவேலுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று சொல்லும்படியாக அவருடைய விசுவாசம் இருந்தது. ஆம், அருமையானவர்களே, நீ போகலாம், பிசாசு உன் மகளை விட்டு நீங்கி போயிற்று என்று சொன்ன உடனே அவள் சந்தோஷமாய் வீட்டுக்கு ஓடினாள். அவளுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. அவள் எந்த அவசர ஒரு தேவைக்காக ஆண்டவரை தேடி ஓடி வந்தாலோ அந்த தேவை இப்ப நிறைவேறிவிட்டது. அவள் சந்தோஷமாய் போனாள். அவள், இயேசுவே, நீயும் சீஷர்களும் வீட்டிலே வந்து என் மகள் சுகமாகி விட்டாளா என்று பார்த்து விட்டு போங்கள் என்று சொல்லவில்லை. அவருடைய வார்த்தையை முற்றிலுமாக நம்பினார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, இதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். கர்த்தர் நம்மிடத்தில் பேசிவிட்டார் என்றால், அந்த வார்த்தை நமக்கு வந்து விட்டது என்று சொன்னால், நாம் அதை சந்தோஷமாய் ஏற்று ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். அவள் வீட்டுக்கு ஓடினாள். அவள் மகள் சந்தோஷமாய் அவள் சுகமாய் இருந்தாள் என்பதை பார்க்கிறோம்.
ஆம் அருமையானவர்களே, நமக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் வேண்டும். ஆண்டவர் நிச்சயமாக உங்கள் ஜெபத்துக்கு பதில் தருவார். உங்களை ஆண்டவர் கைவிட மாட்டார். அவர் உங்களை நேசிக்கிறவராய் இருக்கிறார். ஆகவே பதில் கிடைக்காத போதும் அவள் இயேசுவையே நோக்கி இருந்தாள். நாம் கேட்டது கிடைக்காத போதும் தேவனோடு இருப்பதுதான் விசுவாசம். அதை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இப்போது யாராவது விசுவாசம் என்ன என்று யாராவது வந்து நம்மிடத்தில் கேட்டார், இந்த பெண்ணை சுட்டி காட்டி இவளைப் போல ஒருவன் இயேசுவை விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். அப்படி ஒரு விசுவாசத்துக்கு ஒரு மிக முன் உதாரணமாக இந்த சீரோ பெனிக்கியா கிரேக்க ஸ்திரியை இருப்பதை பார்க்க. அன்றைக்கு 100க்கு அதிபதியும் இயேசு சொன்ன ஒரு வார்த்தையை நம்பி போனான். நீ போகலாம், உன் வேலைக்காரன் பிழைத்திருக்கிறான். இயேசு சொன்ன நேரமும் அந்த வேலைக்காரன் சுகமான நேரமும் ஒன்றாக இருந்ததை அவன் கண்டு ஆண்டவருக்கு நன்றி கூறினான், ஆச்சரியப்பட்டான். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளை, இதுதான் விசுவாசம். கர்த்தர் நம்மிடத்துல பேசிவிட்டால் அதன் பிறகு நமக்கு எந்த டவுட்டும் இருக்கக்கூடாது. அவர் சொன்னதை நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். அவர் சொன்னதை செய்து முடிக்கிற கர்த்தராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவர் செய்து நிறைவேற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். விசுவாசத்தோடு நாம் ஜெபம் பண்ணுவோமா? கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்த தகப்பனே, அருமையான உம்முடைய பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுக்குள் ஜெபம் பண்ணி ஜெபத்துக்கு தாமதம் பதில் இன்னும் கிடைக்காத சூழ்நிலைகள் இருந்தாலும் அவர்கள் தொடர்ந்து உம்மிடத்தில் விசுவாசமாக இருக்க, உம்மை நோக்கி காத்திருக்க, ஜெபிக்க ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு மன உறுதியை தார், சமாதானத்தை தார். ஆண்டவர் நிச்சயம் நீ ஜெபத்துக்கு பதில் தருவீர் என்கிற அந்த நிச்சயத்தோடு அவர்கள் ஜெபிக்க உதவி செய்யுங்கப்பா. உமக்கு காத்திருக்கிற பிள்ளைகளை நீ கைவிடாதவர். உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன, அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. ஆம் தகப்பனே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் எதற்கெல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கிறார்களோ நீர் அவர்களுக்கு இறங்கி உதவி செய்யும் என்று மன்றாடி ஜெபம் பண்ணுகிறோம். கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.